உங்களை பத்தி நீங்க நினைக்கிற வினாடி எல்லாமே துக்கம் தான். பெல்ட் பொருந்துச்சுன்னா வயிறை மறந்துருவோம், செயின் பொருந்துச்சுன்னா கழுத்தை மறந்துருவோம், மெட்டி பொருந்துச்சுன்னா காலை மறந்துருவோம், செருப்பு பொருந்து ஷூ பொருந்துச்சுன்னா என்ன குதிகால மறந்துருவோம். இது எதையாவது நாம நினைக்கிறோம்னா என்ன அர்த்தம்? அது பொருந்தலைன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையை நீங்க பழசு திரும்ப நினைக்கிறீங்கன்னாலே அந்த வினாடிகள் எல்லாமே பொருந்தாம உறுத்திக்கிட்டு இருக்கு. பொருந்திய வினாடிகளை நினைப்பதும் இல்லை, பொருந்தாத வினாடிகளை மறப்பதும் இல்லை. அதனால நீங்க மறக்காம இப்ப நீங்க உங்க வாழ்க்கையை திரும்பி பார்த்தீங்கன்னா நினைக்கிறது எல்லாமே பொருந்தாத வினாடிகளாகத்தான் இருக்கும்.
பொருந்திய வினாடிகளை நினைப்பதும் இல்லை, பொருந்தாத வினாடியை மறப்பதும் இல்லை. இதுதான் மனிதன் வாழ்க்கை. இதெல்லாம் வந்து இயல்பாக எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இன்பம் துன்பம் மனிதன் வாழ்க்கையில் இயல்பானது.